வணக்கம் ஐயா. இப்போ கர்மாண்டேக்க அவனின்றி அணுவும் அசையாது என்று ஒரு கருத்து சொல்கிறாங்க. எல்லாம் அவன் செயல்ன்றாங்க. பார்ப்பதும் அவனே, அனுபவிப்பதும் அவனே, எல்லாம் அவன்தான் என்ற ஒரு கருத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கொண்டு களவெடுக்கிறதும் சரி, கொள்ளையடிக்கிறதும் சரி, நாம் என்ன செஞ்சாலும் அவன் தான் செய்கிறான் என்று நடந்துக்கிறது. அது அப்படி நடந்து கொள்கிறவங்களுக்கு எப்படி அட்வைஸ் பண்ணுறதுன்னு தெரியலை. அப்படி ஒரு அது என்ன கருத்துங்க ஐயா? அவனின்றி அணுவும் அசையாது. கேள்வி புரிஞ்சது தானே?
அதாவது ஒரு திருடன் ஒருத்தன், அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், ஒரு திருடிட்டு போகிற வழியிலேருந்து ஒரு ஒரு உபன்யாசம், ஒரு கூட்டம் நடக்குது, பக்தி உபன்யாசம். அதில் ஒருத்தர் அந்த உபன்யாசம் பண்ணுறவர் வந்து என்ன சொல்கிறான்னு சொன்னால், எல்லாமே அவன் செயல் தான், அவன் செய்கிறத தவிர வேறு ஒன்றுமே கிடையாது, நமக்கு இனி செயலே கிடையாது, எல்லாம் அவன் செயல் தான்ட்டு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ இவனுக்கு அந்த திருடனுக்கு ஒரு அவர் ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஏன்னா இது வரைக்கும் என்னென்னு சொன்னால், நம்ம திருடுறோம் போகிறோங்கும்போது ஒரு தான் ஒரு தப்பான காரியம் பண்ணுறோங்கிற ஒரு ஃபீலிங்கே தான் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ எல்லாமே இறைவன் செயல் தான்ட்டு சொல்லும்போது இவனுக்கு ஒரு தைரியம் ஆயிடுது, எல்லாம் அவன் செயல் தான், அவன் தான் நடத்துகிறாங்கிற மாதிரி அவன் ஒரு தைரியத்தோடு போகிறான். அவன் திருடுறான் போகிறான், என்னென்னலாமா திருடுறான் பண்ணுறான், ஒன்றும் அவனுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படுறது, யாரும் பிடிக்கவே முடியல அவனை. அப்போ ஒரு நாள் என்னன்னு சொன்னால், ஒருத்தர் ஒரு சாமியார் ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல அவன் போகும்போது ஒருத்தர் தவம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இவன் என்ன பண்ணான்னு சொன்னால், ஏதோ ஒரு இவனுக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது. தேவைப்பட்ட உடனே அவர் இந்த சாமியார் தவம் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரை பிடிச்சி ஒரு உலுக்கு உலுக்கி எனக்கு ஏதோ ஒன்று கேட்குறான். என்ன கேட்குறான் அந்த கதை மறந்து போச்சுது, ஏதோ கேட்குறான். அவர் தவத்துலேருந்து விடுபட்டு என்ன பண்ணான்னு சொன்னால், ஒரு சாபம் போட்டுற, அவன் தலை வெடித்து சுக்குர்னு நூறு ஆகட்டும்னு சொல்லி சாபம் போட்டுறாரு. ஆனால் அது அந்த அந்த சாமியார் என்ன ரொம்ப பவர்ஃபுல்லானவர், அவர் என்ன சொன்னாலும் பலிக்கும். ஆனால் அவர் தலை சுக்குநூறாக வெடிக்கட்டும்னு சொன்னால் அவன் ஒன்றும் வெடிக்கல, அவன் பாட்டுக்கு போயிட்டான். இவர் இந்த சாமியாருக்கே ஆச்சரியம், என்னடா நம்ம சொன்னால் எல்லாம் பலிக்கும், ஒன்றும் பலிக்கவே இல்லைன்னு சொன்னால் அவன் என்ன நினைக்கிறான்னு சொன்னால், எல்லாம் இறைவன் செயல் தாங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறதுனால அவனுக்கு அது ஒன்றும் பண்ணல. அவன் எத்தனை இடத்துல திருடுறான், அவனை பிடிக்கவே முடியல. அப்போ மன்னர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி சொன்னால், அந்த திருடனுடைய மகனை கூட்டிகிட்டு போய் உன் தகப்பன் பண்ண பிடிக்க முடியலன்னு சொல்லி இந்த மகனை வந்து தூக்கில் போட்டுறான். உடனே இவன் என்ன பண்ணுறான், அந்த திருடன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், மகன் அவன் தப்பு பண்ணி அவனை தூக்கில் போட்டால் பரவாயில்ல, நான் செய்த தப்புக்கு எப்படி நீ அவனை தூக்கில் போடலாம்னு சொல்லி இவன் சொல்கிறான், நினைக்கிறான். நினச்ச மாத்திரத்தில் இவனுடைய தலை வெடிச்சு போயிடுது.
அதாவது அது வரைக்கும் என்னன்னு சொன்னால் எல்லாமே அவன் செயல் தான் நினைக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சாமியார் போட்ட சாபம் கூட வேலை செய்யலை, யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் அதே நேரத்தில் அவன் பண்ண செயலுங்கும் போது நான் பண்ணின திருட்டுக்கு என் மகனை எப்படி தூக்கில் போடலான்னு சொல்லும் பொழுது எல்லா செயலுக்கும் இவன் தானே தானே பொறுப்பெடுத்துக்கிடுறான். பொறுப்பெடுத்து தன்னுடைய செயலுக்கு தானே பொறுப்பெடுக்கும் பொழுது இவனுடைய பர்சனாலிட்டி வந்துடுது. பர்சனாலிட்டி வந்தோடனே அந்த சாமியார் போட்ட சாபம் வேலை செய்யுது, தலை வெடிச்சு போயிடுது. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த இதனால சில அனுகூலங்கள் இருக்குது. இந்த ஆன்மீகத்தில் வந்து எல்லாமே இறைவன் செயலுங்கும்போது ஒரு அனுகூலமான ஒரு சிந்தனை, ஒரு பவர்ஃபுல் வரும். அதனால் என்னன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு கதையாக இருந்தாலுமே அது வகையான ஒரு சில இதுகள் தான், இது உதவிகரமாக எடுத்துக்கிடலாம். பட் அதனால் வந்து நிறைய பிரச்சனைகளும் வரும். அதனால் அந்த பிரச்சனைகளை சந்திக்காத அளவில் இது ஒரு அனுஷ்டானமாக எடுத்துட்டான்னா உதவிகரமாக இருக்கும். எல்லாமே அவன் செயல் தான் எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல. பிறகு ரெண்டாவது என்னென்னு சொல்லி சொன்னால் எல்லாமே அவன் செயல் தான் சொல்லும் பொழுது உண்மையிலே அவன் செயலாக அப்படியும் எடுத்துக்கிடலாம். எல்லாமே பிரம்மத்தினுடைய வெளிப்பாடு தானே. நாம் எல்லாருமே பிரம்மத்தினுடைய வெளிப்பாடு தான், எல்லாமே கடவுளுடைய வெளிப்பாடு தான். கடவுளே தான் எல்லா வந்து செயல்படுறாருன்னுட்டு எடுத்துக்கிடலாம். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
அப்போ அப்படி செய்யக்க வந்து அவங்களுக்கு கர்மாவாகாதா? அப்போ களவெடுக்கிறாங்க, அப்போ கர்மாவாகாதா அவங்களுக்கு அது?
இல்லை, அது அதான் கர்மாங்கிறது ஒரு விதிமுறையில் வருது. நான் தான் செய்கிறேன்னு நினச்சான்னா கர்மாவாகும். கடவுள் தான் செய்கிறாருன்னு நினச்சிட்டான்னு சொன்னால் கர்மா ஆகாது.
ஆனால் ஐயா இப்போது நான் தான் செய்கிறேன்ற எண்ணம் இல்லாமல் செய்கிறாங்கண்டா அவங்க தப்பு பண்ணவே மாட்டாங்க.
ம்
கடவுள் தான் செய்கிறாருன்றந்தா அது தப்பு செய்யவே வராது, எதிர்பார்ப்பு இருக்காது, ஆசை இருக்காது. அப்போ அவங்க களவு எடுக்கவே மாட்டாங்க என்று நினைக்கிறேன்.
சரி, இப்போ அதாவது உங்களுக்கு அது கன்வீனியண்ட்டாக இருந்ததுன்னா அந்த இதை ஃபாலோ பண்ணுங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இறைவன் செயலையும் நினச்சி செய்யலாம், எல்லாமே இறைவன் தான் செயல்படுறான்.
இறைவன் செயல் என்று இருந்தால் அங்கே ஒரு பற்றோ இருக்காது, ஆசை இருக்காது, எதிர்பார்ப்பு இருக்காது. ஒரு பற்றற்ற நிலையில் அவங்க செயற்படையக்க அங்கே தவறே செய்ய மாட்டாங்க, களவெடுக்க மாட்டாங்க, கொலை பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க நானுன்ற நிலையில் இருக்கிறபடியாக தான் அவங்க ஆசை வயப்பட்டு களவோ ஏதோ ஒரு உடற்பற்றோ உணர்ச்சிகளில் அடிமையாகி தான் தவறு பண்ணுறாங்க.
இல்லை, நீங்கள் இமேஜினரியாக சொல்கிறீங்க, நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ம்.
அந்த நேரத்தை அப்படியே செயல்படும் பொழுது என்னென்னலாம் ஏற்படுதுங்கிறத நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அனுபவம் என்ன, எல்லாமே இறைவன் செயல்தாங்கிற ஒரு மனநிலையில செய்யும் பொழுது என்னென்ன உணர்வுகளோடெல்லாம் ஏற்படுதுங்கிறத டெஸ்ட் பண்ணி பாருங்கள்.
நன்றி ஐயா.